அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிகிச்சை, அதாவது மருத்துவ சிகிச்சை குறிப்பு பாலிசைத்தீமியா என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதாவது இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும். அதாவது நான்கு புள்ளி ஐந்திலிருந்து ஐந்து புள்ளி ஐந்து வரை மில்லியன் அளவுக்கு இரத்தத்தில் அந்த இரத்த சிவப்பணுக்கள் இருக்க வேண்டும். ஆனால் மாறாக சிலருக்கு இது வந்து இந்த அளவு அதிகமாக இருக்கும். அதோடு மட்டுமல்ல, ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கும். அதோடு சேர்ந்து வெள்ளணுக்களும் அதிகமாக இருக்கும். இரத்த தட்டுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸ், இதுவும் சிலருக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக இதில் நாம் இப்பொழுது சொல்லக்கூடியது இரத்தத்தின் சிவப்பணுக்கள். இது பாரம்பரிய நோயா என்று கேட்டால் சில சூழ்நிலைகளில் அது பாரம்பரியமாகவும் இருக்கிறது. சிலருக்கு சின்னதிலிருந்தே, சின்ன குழந்தை பருவத்திலிருந்தே அது வளர்ந்து நடுத்தர வயது இல்லைன்னா ஒரு இருபது வயசு தாண்டி வர நேரத்தில் இதனுடைய சிம்டங்கள் வெளியே காட்ட ஆரம்பிக்கும். அது எப்படி என்றால், அவர்களுக்கு என்ன செய்யும் என்றால், அந்த ஹார்ட்டினுடைய துடிப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, சுவாசிப்பதிலே சில சிரமங்கள், அதாவது மூச்சு வாங்கும், அதாவது அதிகமான நெஞ்சு ப படக்கு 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 என்று அடிக்கும், அதாவது பால்பிட்டேஷன் என்று சொல்வார்கள். அதிகமான படபடப்பு, கூட நெஞ்சு வலி, ஒரு ஸ்வெட்டிங் இதெல்லாம் இருக்கும். அப்போ இவர்களுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம செக்கப் போனால் அவங்களுக்கு சொன்னதை வைத்து ஒரு ஒரு டெஸ்ட்டாக பார்க்கும்போது இரத்தத்தினுடைய சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும். இதை பாலிசைத்தீமியா என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மீதி இதோடு சேர்ந்து சிலருக்கு ஜாண்டிஸ் கூட இருக்கும். வேறு சில க கம்ப்ளைண்ட்டுகளும் இருக்கலாம். ஹார்ட்லேயும் சிலவங்களுக்கு இசிஜி எக்கோ என்ன எடுத்து பார்த்தா ஏதாவது சில ட்ரபுள்கள் இருப்பதை கண்டுபிடிக்க முடியும். ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுக்கு எது நிலைமைகள் இருந்தாலும் இந்த இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை, அதாவது பாலிசைத்தீமியா அதிகமாக இருந்தால் கட்டாயம் இதற்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காவிட்டால் இதனுடைய ப்ரோக்னோசிஸ் மிக மோசமாக இருக்கும். கூட பல சிகிச்சைகள் கொடுத்தாலும் இது இரத்தத்திலிருந்து முழுவதுமாக சரியாகுமா என்றால் இக்கால சூழ்நிலைப்படி சரியாக ஆகாது என்று யாருமே சொல்வதில்லை, சரியாகும் என்று தான் சொல்வார்கள். இதற்கு பொதுவாக பெரிய மருத்துவமனைகளிலே ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதிகமான இரத்த அணுக்கள் இருப்பதால் இரத்தத்தை, அதாவது பிளபைட்டிஸ் என்பார்கள், அந்த இரத்தத்தை வெளியே வெளியேற்றுவது, அதிகமான இரத்தம் இருப்பதை வெளியே கொண்டு வந்து அதை வீ வீணாக்குவது, இரத்த குழாயிலிருந்து சிரிஞ்சு போட்டு அந்த இரத்தத்தை எடுத்து தேவையில்லாமல் இரத்தம் அதிகமாக உள்ள வேண்டாம் என்று அதை வெளியே தள்ளுவது போன்றுள்ள ஒரு சிகிச்சையும் வேறு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டு இது கூட அவர்கள் கொடுப்பார்கள். இது காரணம் வேறு ஒன்றும் இல்லை, அந்த இரத்தத்தில் இந்த அளவுகள் கரெக்டாக அதுக்குள்ளே இருக்கும். அதாவது ஆர்பிசி ஆனது நான்கு புள்ளி ஐந்துக்கு மேலே இல்லைன்னா ஐந்து புள்ளி ஐந்துக்கு மேலே போகக்கூடாது. அப்போ இதுக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதற்காக அதை அப்படி செய்வார்கள். இதற்கு நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டு கூட பெரிய மாற்றங்கள் தெரியாவிட்டால் இதற்கு சைடாக ட்ரீட்மெண்ட்டை தருகிறோம். உங்களுக்கு நீங்கள் விரும்பினால் இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளவும். எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று. என் பெயர் டாக்டர் டேவிட். நான் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராம பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை பேஷண்ட் வர முடியாவிட்டால் அவர்களை சார்ந்தவர்கள் வந்து மருந்து வாங்கி செல்லலாம். ஒரு ரெண்டு வாரத்திற்கு முதல்ல மருந்து எடுக்கும்போது சிறிய மாற்றங்கள் அவர்களுக்கு கட்டாயம் தெரியும். அதை தொட்டு தொடர்ந்து உள்ள ஒரு பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது அதில் ஏதாவது மாற்றங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரிய தெரியக்கூடிய அளவில் வந்தது என்றால் மீண்டும் ரெண்டு வாரம் இப்படியாக தொடுத்து எடுக்கும்போது இந்த மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்து அந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கூட ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்க்கு நேராக வரும். அதனால் உங்களுக்கு இப்படிப்பட்ட சிகிச்சை தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இது இதை போல் பாதிப்புகள் உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ உறவினர்களுக்கோ இருக்குமானால் இதை அவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ட்ரீட்மெண்ட் மிக எளிதாகத்தான் இருக்கும். நீங்கள் வர வேண்டிய அவசியமில்லை, உங்களுக்கு தந்து விடலாம். அது இந்த மருந்துகளினால் எந்த விதமான பின்விளைவுகள் எதுவும் இல்லை, சைடு எஃபெக்ட் கிடையாது, ரியாக்ஷன் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்து கூட இதை எடுக்கலாம். அதனை இது உங்களுக்கு தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.